முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் ஐந்தாம் தேதிக்கு பிறகு கஜகேசரி ராஜயோகத்தால் மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கை தலவிதி மாற இருக்கிறது. அதாவது குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு ஆண்டு காலம் பயணிப்பார். தற்பொழுது குரு பகவான் ரிஷப ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் கிரகங்களில் மிகவும் வேகமாக நகரக்கூடியவர்தான் சந்திரன். இந்த சந்திரன் குறுகிய நாட்களில் ராசியை மாற்றுவதால் அடிக்கடி மற்ற கிரகங்களுடன் ஒன்றிணைந்து சுப அல்லது அசுப யோகங்கள் உருவாகுகிறது. அப்படி உருவாகும் யோகங்களின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அந்த வகையில் சந்திரன் மார்ச் ஐந்தாம் தேதி ரிஷப ராசிக்கு செல்ல இருக்கிறார். இதனால் ரிஷப ராசியில் குரு மற்றும் சந்திரனின் சேர்க்கையால் கஜ கேசரி ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோக இந்த ராஜயோகத்தினால் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க போகிறது. முக்கியமாக இதன் விளைவாக வருமானத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல உயர்வுடன் தொழிலில் நல்ல முன்னேற்றமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது அதிக அளவில் இருக்கிறது. இந்த கஜகேசரி ராஜயோகத்தால் அதிர்ஷ்டம் பெறப்போகும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் தற்பொழுது அதாவது அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா, ராஜயோகத்தை பெறப்போகிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். ராஜயோகம் காரணமாக தலை விதியை மாறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசியின் முதல் வீட்டில் கஜகேசரி ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் ரிஷப ராசிக்காரர்களின் தன்னம்பிக்கையானது அதிகரித்து காணப்படும். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் சிறப்பான செயல்திறனால் முன்னேற்றத்தை காண இருக்கின்றனர். முக்கியமாக திருமணமானவர்களின் வாழ்க்கையானது இனிமேல் இனிமையானதாக இருக்கப் போகிறது. திருமணமாகாமல் இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக வரன் தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு இப்பொழுது நல்ல வரன் ஒன்று அமைய இருக்கிறது. தொழிலதிபர்களை பொறுத்தவரைக்கும் இந்த நேரத்தில் நிறைய லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாக ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய பணம் சிக்கி இருந்த இடத்திலிருந்து இப்பொழுது உங்களது கைக்கு சேரும் நேரமும் வந்துவிட்டது. முக்கியமாக ரிஷபராசி அன்பர்களே, மார்ச் ஐந்தாம் தேதிக்கு பிறகு உருவாக இருக்கும் ராஜ யோகத்தால் உங்களுக்கு பணமழை குவிய இருக்கிறது. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உயர்வானது ஏற்பட இருக்கிறது. முக்கியமாக பல நாட்களாக ஒரே ஒரு விஷயத்தை மனதில் போட்டு வைத்துக்கொண்டு செய்யலாமா வேண்டாமா என பல சிந்தனையில் இருக்கும் ரிஷபராசி என்பவர்களுக்கு அந்த முயற்சியை நீங்கள் மார்ச் ஐந்தாம் தேதிக்கு பிறகு மேற்கொள்ளலாம். அப்படி மேற்கொள்ளும் பொழுது அதிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை மட்டுமே காத்துக்கொண்டு இருக்கிறது. முக்கியமாக நடக்க இருக்கும் இந்த கஜகேசரி ராஜ யோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகள் நடக்க இருக்கிறது. இதனால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு நீங்களே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய தலை விதியை அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டத்தை மட்டுமே இத்தனை நாட்களாக அனுபவித்து வந்தீர்களோ அது அப்படியே தலைகீழாக மார்ச் ஐந்தாம் தேதிக்கு பிறகு மாற இருக்கிறது. அடுத்தபடியாக ராஜ யோகத்தை பெறப்போகும் இரண்டாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களை, சிம்ம ராசிக்காரர்களுக்கு பத்தாவது வீட்டில் கஜகேசரி ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் சிம்ம ராசிக்காரர்கள் தொழில் ரீதியாக நல்ல ஒரு பலன்களை மட்டுமே பெற உள்ளனர். முக்கியமாக ஒவ்வொரு வேலையிலுமே வெற்றி மட்டுமே தற்பொழுது சிம்ம ராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் தவித்து கொண்டு வேலை தேடிக்கொண்டு இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது நல்ல ஒரு வேலை ஒன்று கிடைக்க இருக்கிறது. தொழிலதிபர்கள் இந்த நேரத்தில் நல்ல ஒரு நிதி ஆதாயங்களை பெற இருக்கின்றனர். முக்கியமாக சொந்த தொழிலை செய்து வரும் சிம்ம ராசி அன்பர்களை நீண்ட நாட்களாக உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் வியாபாரம் இல்லாமல் கஷ்டத்தை மட்டுமே நீங்கள் அனுபவித்துக் கொண்டு வருகிறீர்கள். தற்பொழுது உங்களுக்கு இத்தனை நாட்களாக எந்த அளவுக்கு வியாபாரம் இல்லாமல் கஷ்டத்தை அனுபவித்தீர்களோ அதற்கெல்லாம் தலைகீழாக இரட்டிப்பு மடங்கு லாபமானது மார்ச் ஐந்தாம் தேதிக்கு பிறகு வர இருக்கிறது. முக்கியமாக தொழில் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுமே சிம்மராசி அன்பர்களுக்கு ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. நீண்ட நாட்களாக உங்களுடைய பணமானது மொத்தமாக ஒரு இடத்தில் சிக்கி இருந்திருக்கும். தற்பொழுது அந்த பணம் உங்களது கைக்கு சேரும் நேரமும் வந்துவிட்டது. நீங்கள் ஏற்கனவே முதலீடுகளை செய்து இருந்தால் அதிலிருந்து இப்பொழுது நல்ல ஒரு லாபமும் கிடைக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாக ஒரு ஆசையை மனதில் போட்டு வைத்துக்கொண்டு செய்யலாமா வேண்டாமா என பல சிந்தனையில் இருக்கும் சிம்மராசி என்பர்களுக்கு அதை செய்வதற்கான அனைத்து வழிகளும் இப்பொழுது உங்களுக்கு உண்டாகிவிட்டது. நீங்கள் தயங்காமல் அதை செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது அதிலிருந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி மட்டுமே உங்களுக்கு உண்டாகக்கூடும். எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்களுக்கு தோணு அதாவது என்ன தோணுதோ அதை நீங்க செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது மிகப்பெரிய அளவில் நன்மைகள் மட்டுமே சிம்மராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக ராஜ யோகத்தை பெறப்போகும் மூன்றாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசியின் ஒன்பதாவது வீட்டில் கஜகேசரி ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. அதிர்ஷ்ட வீட்டில் இந்த ராஜயோகமானது உருவாக இருப்பதால் ஒவ்வொரு வேளையிலுமே நல்ல ஒரு வெற்றியானது கன்னி ராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. முக்கியமாக நீண்ட நாட்களாகவே நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளும் இப்பொழுது ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக முடிய இருக்கிறது. மாணவர்களை பொறுத்தவரைக்கும் சிறப்பான அனைத்து பலன்களையும் ஒவ்வொன்றாக அடைய இருக்கிறீர்கள். நீண்ட நாட்களாகவே அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருக்கும் கன்னி ராசி அன்பர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும் வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. அரசு வேலைக்கு தேர்வு எழுதி இருந்தாலும் இப்பொழுது நல்ல ஒரு முடிவும் வர இருக்கிறது. வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும், ஒன்று சுற்றுலாவுக்கு செல்ல வேண்டும், இல்லையென்றால் வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என பல கனவுகளை கண்டு கொண்டு இருக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு அந்த கனவானது இப்பொழுது நனவாக இருக்கிறது. வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கைகூடி வந்துவிட்டது. இந்த நேரத்தில் சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் அதிகம் பங்கேற்பதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. கன்னி ராசி அன்பர்களே, நீங்கள் எந்த ஒரு தொழிலை செய்வதாக இருந்தாலும் சற்று யோசிக்காமல் தொடங்கலாம். அப்படி தொடங்கும் பொழுது அதிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. இத்தனை மாதங்களாக எந்த அளவுக்கு கஷ்டத்தை மட்டும் சந்தித்து வந்தீர்களோ அது அப்படியே தலைகீழாக மாறி இனிமேல் மகிழ்ச்சியான வாழ்க்கையை மட்டுமே நீங்கள் அனுபவிக்க இருக்கிறீர்கள். அவ்வப்போது சின்ன சின்ன சண்டைகள் அனைத்தும் உங்களது குடும்பத்தில் வந்து கொண்டே இருந்திருக்கும். அது அனைத்திற்கும் ஒரு முடிவும் நெருங்கிவிட்டது. இனிமேல் மார்ச் ஐந்தாம் தேதிக்கு பிறகு உருவாகும் கஜகேசரி ராஜயோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையானது அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. மொத்தத்தில் தலை விதியே மாற இருக்கிறது. அந்த அளவுக்கு ராஜயோகத்தால் நன்மைகள் மூன்று ராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்கிறது. அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி சிம்ம ராசி, மூன்றாவது ராசி கன்னி ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், பலவிதமான நன்மைகள், தொழிலை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் குரு மற்றும் சுக்கிரனுடைய அதாவது பெயர்ச்சி காரணமாக மட்டுமே இவ்வளவு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த ராஜ யோகத்தால் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை குடும்பத்துடன் சேர்ந்து மூன்று ராசிக்காரர்கள் வாழ இருக்கின்றனர். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.